இது வேரிலே பழுத்த பலா, வேலூரில் பழுத்த பலா, வேலூருக்கான பலா, மக்களுக்கு இனிப்பான பலா. இதுதான் எங்களுடைய சின்னம், வேலூரின் சின்னம், வெற்றியின் சின்னம். நீ இந்த பலாச்சுளைகளை மக்கள் சுவைப்பார்கள். எப்போதும் போன்று மாப்பழா வாழை ஆகிய முக்கணியில் ஒன்றான இந்த பலாச்சுளை போன்று இதை சுவைப்பவர்கள் எப்படி மகிழ்ச்சி கடலில் ஆள்பவர்களாக இருப்பார்களோ அதுபோன்று மக்களை மகிழ்ச்சியாக யாம் வைத்திருப்போம். நன்றி, வணக்கம். இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
சார், இப்போ நீங்கள் விரும்பின சின்னமே கிடைச்சிருக்கு. உங்களுடைய மனநிலை இப்போ எப்படி சார் இருக்கு?
ரொம்ப பலாச்சுளை அப்படியே பாலில் போட்டு அப்படியே சும்மா வாழைப்பழமும் போட்டு மாம்பழமும் போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து அப்படியே கப்பு கப்புன்னு அடித்த மாதிரி இருக்குது.
சார், வேற எதனா மாற்று சின்னம் கேட்டிங்களா நீங்க?
ஆமாம். இல்லை, இதுதான் கேட்டேன். வேறு நன்றி நன்றி.
சார் இப்போ சென்னை சேர்ந்த ஒருத்தர் பாரின்றவர் வந்து உங்களை
அட பேசாமல் இருப்பா, ஒரு மென்டல் பையனுக்கெல்லாம் பேசிக்கிட்டு பைத்தியக்கார மனுஷன்.
சார், இப்போ கொடுத்துருக்காரு
அது ஏப்பா, அது கொடுத்தா நீங்கள் போடுங்கப்பா.
மனு கொடுத்துருக்காரு.
இல்லை உங்களுடைய
அது இந்த வழக்கு இருக்குது. ஏப்பா, அது ஒரு பைத்தியக்காரன் 40 வருஷமாக சர்ச்சு எல்லா சர்ச்சும் மேலே அழிக்கிறேன்னு சொல்லிட்டு தெரியுறான். அதெல்லாம் வந்து இங்கே கேட்கலாமா?
சார்
ஒருத்தன் கட்சியவே தூக்கிட்டு போயிட்டான் 10வது நாளில். அது கெடுக்கிறதுக்காக சில பேர் அனுப்பிச்சி வைப்பாங்க. இதெல்லாம் மாபெரும் சபையில் கேட்குறதா? அவன்கிட்டே கேட்டிருக்கீங்களா? அந்த பொடி எப்படி சொல்கிறேன்?
சார் நடிகர்
ஏங்க அந்த ஃபைலை கொடு, இந்த ஃபைலை கொடு, இந்த ஃபைலை கொடு. நீங்களாம் தெரிஞ்சுட்டவனெல்லாம் எடுக்கிறீங்க பாருங்கள். என்ன போட்டிருக்குது? பேர் இருக்கா பாருங்கள். என்ன போட்டிருக்கு? டிஸ்மிஸ் ஆகிடுச்சா? வருஷம் ஆகிடுச்சா? லேண்ட் கிராபிங்னு எதிரே எல்லா வேலைக்கும் எல்லாத்தையும் உலக்கில் போட்டு ஆளாக்கில் போட்டு இடித்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்திருக்கேன்ப்பா. நான் ஏழைகளின் பக்கம் நிற்கிறவன்ப்பா.
சார் நடிகர்
ஏழைகளை வாழ வைக்கிறவன். பல பேருக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் நகர்னு பண்ணி பல பிளாட்டுகள் நான் ஃப்ரீயாக கொடுத்துருக்குறேன். நான் வந்து இண்டஸ்ட்ரியிலே கேட்டு பாருங்கள், சினிமாவில் என்னை பற்றி எப்படின்னு எனக்கு இருக்கிற புகழ் என்ன என்னன்னு கேட்டு பாருங்கள். நான் மக்கள் சேவை செய்ய வந்திருக்கேன். நான் ஏழைகளை வஞ்சிக்கிறவன்லாம் கிடையாது. நன்றிங்க. சொல்லுங்கள்.
நடிகர் இவர் டேனியல் பாலாஜி திடீர் மாரடைப்பு.
மிக வருத்தப்படுகிறேன். எங்கே போக முடியல இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையினால். அதுதான் ஏன் சின்ன வயசுலேயே எல்லாம் போகிறாங்கன்னா இந்த உடல் நிலையை தாங்குகிற அளவுக்கான எல்லாம் உணவு நஞ்சாக்கப்பட்டுருச்சு. கோயம்பேடுலேருந்து போகிற காய்கறிகள் எல்லாமே விஷமூட்டப்பட்ட காய்கறிகளாக தான் போகுது. அரிசியிலேருந்து பருப்புலேருந்து எல்லாமே. அது பொறுத்த வரைக்கும் வேலூரை நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அக்கம் பக்கத்தில் உரங்கள் அதிகம் போடாமல் காய்கறிகள் உற்பத்தி செய்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவருக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். தம்பி டேனியல் பாலாஜியின் ஆன்மா சாந்தியடைய வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நல்ல தம்பி, என் கூட 2-3 படம் நடிச்சிருக்காங்க ஆரம்ப காலகட்டத்தில், செந்தில்நாதன் படங்களில்.
சார் இவருக்கு விசிகாவுக்கு வந்து பானை சின்னமே கிடைச்சிருக்கு. ஆனால் வந்து மதிமுகவுக்கு வந்து தீப்பெட்டி சின்னம் கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்ட விமர்சனம் கொடுத்துருக்காங்க.
அதுதான் தேர்தல் ஆணையம் மோதி விட்டு பூனையமாக இருக்கிறது. அது மிகவும் கண்டிக்கத்தக்கது. விடுதலை சிறுத்தைகள் என்பது ஒரு அம்பேத்கரின் பேனா முனையாக இன்று தென்னிந்தியாவின் அம்பேத்கராக அறியப்படுகிறார். அவர் கடுமையாக மோதி விமர்சனம் செய்வதில் மாபெரும் மனிதராக ஒரு முன்னணி தளபதியாக இருக்கிறார். அவருக்கு பானை சின்னம் கிடைத்தது மகிழ்ச்சி. அதுக்கு தீப்பெட்டியை கொடுத்துட்டாங்களா பற்ற வைக்கிறதுக்கு? நியாயம் பண்ணுறாங்க இந்த தேர்தல் ஆணையம். அதுக்கெல்லாம் இருக்குது, எல்லாத்துக்கும் கணக்கு இருக்குது. போயிட்டு வாங்க, நான் நிறைய சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா? வேறு உங்களுக்கு ஆற்றாத கேள்விகள்.
தேர்தல் ஆணையம் சின்னம் ஒதுக்கீட்டில் வந்து ஒரு தலை பட்சமாகவே செயல்படுது.
அப்போ என்ன ரெண்டு தலை பட்சமாக இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
மத்திய அரசு
ஆமாம், இப்போ பாருங்கள், இதெல்லாம் என்னத்தை சொல்கிறது, அதான் இப்போயே காலம் இல்லை, விடுங்க.
அப்படின்னு பெரும்பாலான.
அவங்க எதிர்த்துக்கு அவங்க இஷ்டத்துக்கு செயல்படட்டும். நன்றி, வணக்கம்.